எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Black Thunder, where fun never ends. Ooty Main Road, Mettupalayam, Tamil Nadu.
பொதுவாகவே திருநங்கை வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆண்களும் உண்மையாகவே இல்லையே. சும்மா ஊருக்காக நான் ஒரு திருநங்கையை கல்யாணம் பண்ணேன், நான் வாழ்ந்தேன்னு ஹைலைட் பண்றதுக்கும் கண் துடைப்புக்காகவும் மட்டும்தான் இருக்கிறாங்களே தவிர உண்மையா யாருமே இல்லை.
ஒரு பொண்ணுக்கு வந்து எப்படி ஒரு பொண்ணோடு பார்த்து மாப்பிள்ளையோடு பார்த்து நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்றாங்களோ, அந்த பொண்ணுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கோ அதை விட டபுள் மடங்கு எங்களுக்கு சந்தோஷம். பெண்களுக்கெல்லாம் வந்து ஒரு டைம் தான் இது அந்த பாக்கியம் கிடைக்கும். எங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. இது மாதிரி பண்ணாதீங்க. நம்ம சமுதாயம் வந்து இன்னும் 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 மீண்டும் மீண்டும் உயரணும். போனாலும் வந்து எங்களை வந்து அந்த செக்ஸ் ஒர்க் மட்டும் தான் பாக்குறாங்க. அந்த செக்ஸ் ஒர்க் வேண்டான்றதுனால தான், அந்த பாலியல் வேண்டான்றதுனால தான் நாங்கள் வேலை அந்த இடத்துலயும் எங்களுக்கு பாலியல் கொடுக்க தான் நினைக்கிறாங்களே தவிர வேலை கொடுக்கணும்னு நினைக்கல.
இப்போ நாங்கள் பெண்மையை உணர்ந்து தான் நாங்கள் வந்து திருநங்கையாக மாறி இருக்கோம். இப்போ எல்லா பெண்ணுக்கும் இருக்கிற ஏக்கம் கண்டிப்பாக எங்களுக்கும் இருக்கு இல்லையா? நமக்குன்னு ஒரு கணவன் வேணும், நம்ம கூட மட்டும்தான் அந்த கணவன் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஒரே ஒரு அபசகுணமாக என்னன்னா எங்களால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது, கர்ப்பப்பை இல்லாததுனால. எல்லா அருளும் எங்களுக்கு கொடுத்த கடவுள் வந்து கர்ப்பப்பை மட்டும் இல்லாமல் படைச்சிட்டாரு. நிறைய திருநங்கைகள் வந்து எவ்வளவோ சூசைட் அட்டன் பண்றாங்க. லாஸ்ட் இயர்ல மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு நாற்பது பேர்த்துக்கு பக்கம் சூசைட், எல்லாமே இந்த லவ் ஃபெயிலியர்னால தான்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் koovagam கிராமம் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவில். இன்னைக்கு வந்து திருநங்கை வேர்ல்டு ஃபுல்லாக இருக்க திருநங்கையெல்லாம் வந்து தாலி கட்டுற நிகழ்வு, சித்திரை பெருவிழா, சித்திரை திருவிழா இன்னைக்கு நடைபெற்று இருக்குது. இன்னைக்கு எல்லாம் உலகத்தில் இருக்க எல்லா திருநங்கையும் வந்து இங்கே தாலி கட்டி தாலி அறுக்கிற நிகழ்வு. இன்னைக்கு வந்து தாலி கட்டுறது, நாளைக்கு தாலி அறுக்கிற நிகழ்வு இருக்குது. இவங்க வந்து ஏன் தாலி கட்டுறாங்கன்னா, மகாபாரதத்தில் பாண்டவர்கள் கௌரவர்கள் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அந்த ரெண்டு பேரில் யார் வெற்றி பெறணுன்றது முடிவு பண்ணணும். ஒன்று பாண்டவர்களா இல்லை கௌரவர்களான்னு. இதில் யார் வெற்றி பெறணும்னாலும் சர்வலட்சணம் கொண்ட ஒரு ஆண்மகனை பலி கொடுக்கணும் காளிதேவிக்கு. சர்வலட்சணம் கொண்டது இந்த உலகத்தில் மொத்தம் மூணே பேர் தான், பகவான் கிருஷ்ணர், அர்ஜுனர், அர்ஜுனருக்கும் நாகக்கண்ணிக்கும் பிறந்த நல்ல அரவான். இந்த மூணு பேரில் ரெண்டு பேரை பலி கொடுக்க முடியாது. ஏன்னா பகவான் கிருஷ்ணரை பலி கொடுத்தா உலகம் உண்டா? இல்லை. அர்ஜுனரை பலி கொடுத்தா போரே கிடையாது. அப்போ அரவானை மட்டும்தான் பலி கொடுக்கலாம். அரவானை பலி கொடுக்க முதல்ல போய் கௌரவர் கேட்குறாங்க, சாமி நீ எனக்கு வந்து அரவான் அமாவாசை அன்னைக்கு வந்து பலியானா நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். அப்படி கேட்க பார்த்து அவர் என்ன பண்ணுவார்னா, இல்லை உங்கள் பக்கம் நான் வரேன், அப்படி வரேன்னா உங்கள் பக்கம் எந்த ஒரு தீமையும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு தீமையும் இல்லைன்னா நான் பலிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருவாரு. ரெண்டாவதா பகவான் கிருஷ்ணர் போய் கேட்பாரு, எனக்கு நீ அமாவாசை அன்னைக்கு வந்து பலியானா பாண்டவர் தான் வெற்றி பெறுவாங்க. அப்படி கேட்க பார்த்து இவர் என்ன பண்ணுவார்னா, நான் அமாவாசை அன்னைக்கு வந்து கௌரவர்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், என்னால் அமாவாசைக்கு வர முடியாது, அமாவாசைக்கு முன்னாடி நாள் நீங்கள் என்னைக்கு கூப்பிட்டாலும் வரேன்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்போ பகவான் கிருஷ்ணர் என்ன பண்ணுவார்னா, அமாவாசை நாளைக்குனா இன்னைக்கு இவரை வர சொல்லிட்டு போயிடுவார். அமாவாசை நாளைக்குன்றப்ப இன்னைக்கு இவரை அழைச்சின்னு போய் தெற்ப குளத்துல தர்ப்பணம் பண்றாங்க. தர்ப்பணம் பண்ண பார்த்து சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர நேர்கோட்டில் பூமி வராங்க. பகவான் கிருஷ்ணரை கேட்குறாங்க, சுவாமி நாளைக்கு தானே அமாவாசை, இன்னைக்கு எதுக்கு தர்ப்பணம் பண்றீங்கன்னு. பொதுவாக அமாவாசைனா என்ன? சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர இருக்கிறதா. அப்ப இன்னைக்கு தான் அமாவாசைன்னு சொல்லிடுறாரு. முத முத ரெண்டு நாள் அமாவாசை வர காரணமும் அதான். இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி நாளைக்கு முடியுதுன்றது அந்த இதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. அப்ப இவர் பலிக்கு ஒத்துப்பாரு. நான் பலிக்கு வரேன், நான் பலிக்கு வரேன்னா எனக்கு நீங்க மூணு வரம் தரணும். என்னென்ன வரம் கேட்டா, முதல் வரம் திருமணம் ஆகணும், இரண்டாவது வரம் பதினெட்டு நாள் போர்ல ஒரு நாள் போர், மூன்றாவது வரம் சிரசு மட்டும் சிரஞ்சீவியா இருந்து பதினெட்டு நாள் போரையும் முழுவதும் பார்க்கணும். இதுல முதல் வரம் திருமணம் ஆகணும். இப்ப சாக போறவனுக்கு யாராவது பொண்ணு தருவாங்களா? இல்ல எந்த பொண்ணா சம்மதிக்குமா? அப்ப பொண்ணு கிடைக்காத பட்சத்துல பகவான் கிருஷ்ணர் என்ன பண்ணுவார்னா, மோகினி அவதாரம், ஆண்ல இருந்து பெண்ணா திருநங்கையா மாறுறாரு. ஆண்ல இருந்து பெண்ணா மாறி திருமணம் பண்றதுனாலதான் வேர்ல்டு ஃபுல்லா இருக்க திருநங்கையெல்லாம் நம்ம கோவிலுக்கு வந்து தாலி கட்டி தாலி அறுக்கிற நிகழ்வு நடக்குது. அந்த தாலி கட்டுற நிகழ்வு தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அடுத்து இரண்டாவது வாரம் பதினெட்டு நாள் போர்ல ஒரு நாள் போர். இவருக்கு எட்டாம் நாள் போர் இவருக்கு தருவாங்க. எட்டாம் நாள் போர்ல வெறும் சிரசை மட்டும் வச்சுட்டு குதிச்சு குதிச்சு போரிடுவாரு. குதிச்சு குதிச்சு போரிட்டதால கூத்தாண்டவர் அப்படி பேர் மாறுது. அரவான்ல இருந்து கூத்தாண்டவர் அப்படி பேர் மாறப்படுது. அந்த பதினெட்டாவது அந்த எட்டாவது நாள் போரை தான் இங்க பதினெட்டாவது நாள் போராவை இங்க வச்சு அவர் முழு உருவத்துல வரதை அங்க இது பண்றாங்க. மூன்றாவது வாரம் சிரசு மட்டும் சிரஞ்சீவியா இருந்து பதினெட்டு நாள் போரையும் முழுவதும் பார்க்கணும். பலியே ஆனாலும் தலையாகப்பட்டது உயிரோட இருக்கணும். பதினெட்டு நாள் போரையும் முழுவதும் பார்த்துருக்கணும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பலியானதுக்கு அப்புறம் இவர் சிரசுக்கு மட்டும் உயிர் பிச்சு ஒரு மலை உச்சியில வச்சிருவாங்க. பதினெட்டு நாள் போரும் தெரியிற போல. அந்த காலத்துக்கு இந்த ஊருக்கு இந்த சாமி ஆத்து மூலியமா கிடைச்ச சிலை தான். இப்போ உள்ள ஒரு சிலை இருக்கும், அந்த சிலை வந்து பின்னாடி இருக்கு. அந்த சிலை வந்து இந்த ஊருக்கு கிடைச்ச சிலை தான், யாராலையும் செய்யப்பட்ட சிலை கிடையாது, இந்த ஊருக்கு கிடைச்சது தான். இங்க வந்து அஞ்சு ஊர்ல இருக்கு இது சாமியுடைய பாகங்கள். இங்க சிரசு மட்டும்தான் இருக்கும். கை கால் வந்து koovagam நத்தன்ற ஊர்ல இருக்கு. தேருக்கு போடுற அச்சாணி koovagam தொட்டின்ற ஊரு. மார்புஜம் கீரிமேடு, வெங்கலக்குட குவாக சிவலிங்க குளம். இது அஞ்சு ஒண்ணு சேர அன்னைக்கு ஒரு நாள் அந்த சித்ரா பௌர்ணமி, அதான் சித்ரா பௌர்ணமி அந்த முழு உருவத்துல பார்க்கலாம். அந்த முழு உருவத்துல இருக்கிறது நாளைக்கு காலைல நீங்க வந்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு தேர்ல பார்க்கலாம். இது அந்த காலத்துல இருந்தே கண்டினியூ பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இது எப்ப இருந்து வந்ததுன்னு தெரியல. இது தலைமுறை தலைமுறையா அப்படியே கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கு. ஆண்கள் கட்டுறதுக்கு காரணம் வந்து அவங்க ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்திருக்கலாம், இல்ல திருமணம் நடக்காம இருந்திருக்கலாம். அவங்களாம் வேண்டியிருப்பாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு திருமணம் நடந்துட்டாவோ இல்ல குழந்தை பிறந்துட்டாலோ நான் உங்களை வந்து தாலி கட்டிக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருப்பாங்க. அதனாலதான் எல்லாம் இங்க ஊர்ல இருக்க ஆண்கள்லாம் வந்து தாலி கட்டுறதுக்கு காரணம்.
என் பேர் ஸ்ரீ வீணா யாழினி. நான் பொள்ளாச்சியில் இருந்து வரேன். நான் வந்து எம்ஆர்எம் ஃபவுண்டேஷன் சொல்லி ஃபவுண்டேஷன் வச்சுருக்கிறேன், ஃபவுண்டராக இருக்கிறேன். நான் வந்து இதோட பதினாறாவது வருஷமாக கூவாகத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன். தாலி வந்து இது மூணாவது வருஷமாக கட்டியாக இருக்க போகிறேன். நான் தாலி கட்டுறது எதுக்குன்னு எல்லாத்துக்குமே பொதுவாகவே தெரியும். குருஷேத்திர போரில் வந்து உலக நன்மைக்காக களப்பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவங்க தன்னுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் களபலி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து நியதிங்கிறதுனால களபலி கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணே பேர் தான் சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவங்க. ஒன்று அர்ஜுனன், அவர் வந்து போருக்கு மிக முக்கியமானவர். இன்னொன்று கிருஷ்ண பகவான், அவரும் ரொம்ப மிக முக்கியமானவர். அப்புறம் தான் இன்னொன்று யாருன்னு பார்த்தா அர்ஜுனனுடைய மகன் வந்து அரவான் இருக்கிறாரு. அப்புறம் அரவான் கிட்ட வந்து கேட்குறாங்க, உலக நன்மைக்காக வந்து இந்த மாதிரி களப்பலி கொடுக்கறதுக்கு உனக்கு சம்மதமானு கேட்கும் பொழுது அவரும் வந்து இது எனக்கு பெரும் பாக்கியமாக நினைக்கிறேன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு அவர் வந்து மூணு நிபந்தனைகளோட வந்து ஒத்துக்கிறாரு. அதில் வந்து ஒன்று ஒரு நிபந்தனை வந்து இந்த மாதிரி வந்து நான் இல்லற சுகம் வந்து காணணும் அப்படிங்கிறது வந்து ஒரு நிபந்தனையாக இருந்தது. அப்போ வந்து எந்த ஒரு பெண்ணுமே வந்து நாளைக்கு களபலியாகி உயிர் நீக்க போறவரை வந்து இன்னைக்கு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? அதனால வந்து கிருஷ்ண பகவானே வந்து ஒரு ஆணான கிருஷ்ணர் வந்து மோகினியா அவதாரம் எடுத்து அந்த அரவானை வந்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க முதல் நாள். அடுத்த நாள் வந்து களபலி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க தாலி அறுத்து விதவை கோலம் போடுவாங்க. அதனால வந்து எந்த ஒரு பெண்ணும் சம்மதிக்காதனால கிருஷ்ண பகவானே வந்து ஆணாக இருக்கிற கிருஷ்ண பகவான் பெண்ணாக மாறி மோகினியாக மாறினதுனால தான் நாங்கள்லாம் வந்து அந்த திருநங்கைகளாகிய நாங்கள் வந்து அந்த ஒரு கிருஷ்ண பகவானுடைய ஒரு இதில் பிறந்தவர்களாக எங்களை எண்ணி இந்த அரவான் கோயிலுக்கு வந்து எங்களுடைய கணவராக நினச்சி வருட வருடம் அந்த களபலியில் என்னென்ன நடந்ததோ அது எல்லாமே இங்கே நடக்கும். இருபத்தொம்பது நாள் சாட்டாக இந்த விழா வந்து விமர்சையாக நடந்துட்டு இருக்கும். அதில் வந்து மிக முக்கியமானது முத நாள் தாலி கட்டுறது. அதாவது விழாவினுடைய கடைசி ஒட்டு பாகத்தில் வந்து இப்போ முதல் நாள் தாலி கட்டுறது, இரண்டாவது நாள் தாலி அறுத்து வந்து விதவை கோலம் போன்றதாக இருக்கும். நாங்கள் அதுக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி தாலி கட்டியிருக்கிறோம், நாளைக்கு வந்து தாலி அறுக்கிறது. தாலி அறுத்ததுக்கப்புறம் நார்மலாக வெள்ளைப்புடவை எல்லா பெண்களும் பண்ணுற மாதிரி வெள்ளைப்புடவை. கணவரை இழந்ததுக்கப்புறம் நம்ம என்ன கஷ்டப்பட்டு அழுவோமோ நம்மளுடைய புலம்பல்களை எல்லாம் ஒப்பாரி மூலமாக களப்பலியில் இங்கே வந்து களப்பலி இருக்கும், களம் இருக்கும். அந்த களத்தில் போய் தாலி அறுத்ததுக்கப்புறம் இங்கே நம்மளுக்கு கட்டின பூசாரிகளே வந்து தாலி அறுப்பாங்க. அப்போ நம்ம கஷ்டங்களை எல்லாம் புலம்பி இந்த மாதிரி பொதுவாகவே திருநங்கை வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆண்களும் உண்மையாகவே இல்லையே. எல்லா கஷ்டங்களையும் துயரங்களையும் நினச்சி கண்ணீர் மூலமாக வந்து அது எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துருவோம். தீர்த்ததுக்கப்புறம் வெள்ளை புடவை வந்து எங்களுக்கு குருவாக இருக்கிறவங்க தான் எங்களுக்கு கணவராக நாங்கள் நினைப்போம். எங்கள் அம்மாங்க அவங்க தான் வெள்ளை புடவை எடுத்து கொடுப்பாங்க. அதை கட்டுவோம். கட்டிட்டு போனதுக்கப்புறம் அவங்க கையால் எங்களுக்கு தயிர் சாதம் வாங்கி கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு துணியை மாற்றிட்டு பொட்டு வச்சு நார்மலாக நாங்கள் மாறிடுவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ எப்படின்னா ஒரு பெண்ணுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி வந்து தாலி கட்டுறதுங்கிறது எவ்வளோ பெரிய குடுப்பனையாக நாங்கள் நினைப்போம். முதலாவதாக எங்களுக்கு அந்த குடுப்பனையே இருக்காது. ஏன்னா உண்மையாக யாருமே இல்லை. சும்மா ஊருக்காக நான் ஒரு திருநங்கையை கல்யாணம் பண்ணேன், நான் வாழ்ந்தேன்னு ஹைலைட் பண்ணுறதுக்கும் சும்மா ஒரு கண் துடைப்புக்காகவும் மட்டும்தான் இருக்கிறாங்களே தவிர உண்மையாக யாருமே இல்லை. சொற்பமாக இருப்பாங்க, அங்கங்கே ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பாங்களே தவிர முழுமையாக எல்லாரும் வந்து பாதிக்கப்பட்டவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த வருத்தமெல்லாம் வந்து இதில் இது மூலமாக நாங்கள் தீர்த்துக்கிறோம். இப்போ எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தாலி கட்டும். இப்போ நாங்கள் பெண்மையை உணர்ந்து தான் நாங்கள் வந்து திருநங்கையாக மாறி இருக்கோம். இப்போ எல்லா பெண்ணுக்கும் இருக்கிற ஏக்கம் கண்டிப்பாக எங்களுக்கும் இருக்கு இல்லையா? நமக்குன்னு ஒரு கணவன் வேணும், நம்ம கூட மட்டும்தான் அந்த கணவன் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஒரே ஒரு அபசகுணமாக என்னென்னா எங்களால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது. கர்ப்பப்பை இல்லாததுனால எல்லா அருளும் எங்களுக்கு கொடுத்த கடவுள் வந்து கர்ப்பப்பை மட்டும் இல்லாமல் படைச்சிட்டார். ஸோ அந்த ஒன்று மட்டும் எங்களால் முடியாது. மற்றபடி பெண்கள் இருக்கிறத விட இருநூறு சதவிகிதம் ஆண்களுக்காக நாங்கள் திருநங்கைகள் இருப்போம். ஆனால் இப்போ வரைக்கும் யாரும் உண்மையாக இல்லை. அதனாலேயே வந்து நிறையா திருநங்கைகள் வந்து எவ்வளவோ சூசைட் அட்டன் பண்ணுறாங்க. லாஸ்ட் இயரில் மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு நாற்பது பேர்த்துக்கு பக்கம் சூசைட். எல்லாமே இந்த லவ் ஃபெயிலியர்னால தான். நார்மலாக நம்ம சொல்லுவோம் இந்த ஏஜுக்கு மே முன்னாடி வரதெல்லாம் இன்ஃபாக்சுவேஷன் அப்படின்னு. நம்ம திருநங்கை வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய கடைசி ஏஜ் வரைக்குமே வந்து இன்ஃபாக்சுவேஷன் தான். எதுவுமே வந்து ட்ரூ லவ்னே சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் வந்து பழகுறாங்க. கண்டிப்பாக ஒரு திருநங்கையை வந்து வெளியே வந்து என்னுடைய மனைவின்னு தோள் மேலே கை போட்டு யாரும் போக மாட்டேங்கிறாங்க. அந்த நாலு செவத்துக்குள்ள மட்டும்தான் என் மனைவின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ வந்து என்னைக்கு ஒரு பொதுமக்கள் நடுவில் வந்து ஒரு திருநங்கை போகும்போது அவங்க கண்கள் பார்த்துட்டு சாதாரணமாக திரும்புதோ அன்னைக்கு தான் வந்து முழு சுதந்திரம். அதுக்கப்புறம் தான் இந்த லவ், இன்ஃபாக்சுவேஷன் இதெல்லாம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. திருநங்கை அப்படின்னா வந்து பெண், ஆண் உடலால் பெண் குணம் கொண்டவர்கள் தான் திருநங்கைகள். இப்போ எங்கள் நாங்கள்லாம் வந்து எங்களை வீட்டிலேருந்து யாருமே அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டாங்க. வெளியே தான் சொல்லுவாங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய என்ஜிஓ என்ஜிஓஸில் ஒர்க் பண்ணுவாங்க, திருநங்கை மக்களுக்காக வேலை செய்வாங்க. ஆனால் அவங்க வீட்டில் ஒரு திருநங்கை இருந்தால் they will not accepted. அதே மாதிரி தான் எங்களையும் வந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து ஏதோ போராடி வெளியே வந்து இந்த மாதிரி மூக்குத்தி சேலை கட்டி எங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கிறோம். இது நிறைவேற்ற முடியாமல் குடும்பத்துக்காகவும் மற்ற சொந்த பந்தங்களுக்காகவும் இருக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள நம்ம தவறு சொல்ல முடியாது, அவங்கள திருநங்கைகள் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே சமயத்தில் இதை தவறுதலாக பயன்படுத்துறவங்களும் இருக்காங்க. அதை நம்ம வந்து தனியாக தான் பார்க்கணும். அது குற்றச்சாட்டு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா வந்து எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியாது. செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இப்போ வந்து நீங்கள் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நம்ம மாறினவங்க ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிறவங்க வருவாங்க. அப்புறம் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து குடும்பத்தினால வந்து மாற முடியாமல் இந்த மாதிரி நிகழ்வுகளை மட்டும் சந்தோஷமாக கலந்துக்கிட்டு அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துவாங்க. மீதி இருக்கிற ஒரு தேர்ட்டி தான் வந்து இந்த மாதிரி வேணும்னே ஒன்று செக்ஸுக்காக மட்டுமே இருக்கலாம், ஒன்று மணி மோட்டிவாக இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஸ்பெஷல்னா இதான் எங்களுக்கு ஸ்பெஷலே. ஒரு பொண்ணுக்கு வந்து எப்படி ஒரு பொண்ணோடு பார்த்து மாப்பிள்ளையோடு பார்த்து நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்றாங்களோ, அந்த பொண்ணுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கோ அதை விட டபுள் மடங்கு எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா நாங்கள் வந்து வ- பெண்களுக்கெல்லாம் வந்து ஒரு டைம் தான் இது அந்த பாக்கியம் கிடைக்கும். எங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதுக்கு வந்து நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இதுல நிறைய பேர் நிறைய திருநங்கைகள் வந்து கணவன் மனைவியாக வாழ்றாங்க. ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் டிரான்ஸ் மேனா கணவன் மனைவியாக வாழ்றாங்க. ஒரு ஜென்ஸ் ஒரு டிரான்ஸ் இவங்களும் கணவன் மனைவியாக வாழ்றாங்க. நிறைய பேர் வாழ்றாங்க, நிறைய பேர் வாழல, அவ்வளோதான். மன நான் இதை செய்கிறேன், நான் அதை பண்ணுறேன், நான் இதை பண்ணுறேன், உன் மேலே அப்படி இருக்க அளவுக்கு மீறி அவங்க மேலே பாசம் வச்சு அந்த பாசம் வந்து பட்டுன்னு கட்டானோடனே அந்த மென்டலிஸ்ட் வந்து என்ன பண்ணணுன்றது தெரியாத பண்ணிக்கிறாங்க.
அதிகமாக அளவுக்கு யாரும் பாசம் வைக்கவே கூடாது.
இது மாதிரி பண்ணாதீங்க.
தயவு செய்து பண்ணாதீங்க.
நம்ம சமுதாயம் வந்து இன்னும் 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 மீண்டும் மீண்டும் உயரணும். நம்ம சமுதாயத்துல இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன். வரவங்க வரட்டும், போறவங்க போகட்டும், அவ்வளவுதான். நான் வந்து கலெக்ஷன் தான் போயிட்டு இருக்கேன்.
நான் கலெக்ஷன் ப்ரோக்ராம் போவோம்
எப்பயாவது ப்ரோக்ராம் போவோம். நிறைய டைம் வந்திருக்கு போயிருக்கு.
நிறைய டைம்.
நாங்களும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
மோஸ்ட்லி எங்கள்கிட்ட வேலை யாரும் வந்து வா- கொடுக்க மாட்டேன்றாங்க. வேலைக்கு வந்தால் கூட இவங்க அலோடு இல்லை போங்க, திருநங்கை யாரும் கிடையாதுன்னு சொல்லி எல்லாரும். நானே நிறையா சென்னையில் வந்து ஒர்க் பண்ணேன். அங்கேயும் போய் கேட்டாங்க, இந்த திருநங்கை யாரும் வேலை வேலை கிடையாது, வெளியில் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னுடைய என்னோட மைண்ட் எங்கே தோணும், ஸோ கலெக்ஷன் போகணும், ப்ரோக்ராம் போகணும் அப்படி.
நாங்கள் வந்து வேலைக்கு போனாலும் வந்து எங்களை வந்து அந்த செக்ஸ் ஒர்க் மட்டும்தான் பார்க்குறாங்க. அந்த செக்ஸ் ஒர்க் வேண்டான்றதுனால தான், அந்த பாலியல் வேண்டான்றதுனால தான் நாங்கள் வேலைக்கு போகிறோம். அந்த இடத்துலயும் எங்களுக்கு பாலியல் கொடுக்க தான் நினைக்கிறாங்களே தவிர வேலை கொடுக்கணும்னு நினைக்கல. அதனால அதையும் நாங்கள் வெறுத்துடுறோம். சரி, நமக்கு இந்த பி- இந்த கலெக்ஷன், இந்த பாலியல் இதெல்லாம் வேண்டாம், நம்ம ஒரு நல்ல வேலைக்கு போகலாம், ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம அந்த வேலைக்கு போனாலும் அந்த இடத்துலயும் நமக்கு அந்த பாலியல் தான் தராங்க. அதுக்கு எதுக்கு நாங்கள் அங்கே போகணும்? சமுதாயம் கண்டிப்பாக மாறணும். எங்கே எப்படி சொல்கிறது, எங்கள் காலம் போனாலும் எங்கள் பிள்ளைங்க இன்னும் வரவங்களுடைய லைஃப் வந்து நல்லா இருக்கணும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Black Thunder, where fun never ends. Ooty Main Road, Mettupalayam, Tamil Nadu.